வணக்கம் தோழர்களே. பொதுவாக வந்துட்டு இந்துக்கள் மனசு புண்பட்டு போச்சு, இந்துக்கள் மனசு புண்பட்டு போச்சு, ஐயையோ எங்கள் கடவுளை வந்துட்டு அவமானப்படுத்திட்டாங்க அப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முற்போக்காளர்களோ இல்லை முற்போக்கு சிந்தனையோடு கடவுள் நம்பிக்கையோட ஒரு விமர்சனத்தை வைத்தாக்கா உடனே இந்த சங்கிகள் வந்துட்டு என்ன பண்ணுவானுங்கனாக்கா இந்த மாதிரி காட்டுக்கூச்சல் கத்திட்டு வந்துட்டு இருப்பானுங்க. ஆனால் அவனுங்களுக்கு உண்மையிலே கடவுள் நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்காது. எல்லாமே வந்துட்டு கடவுள் நம்பிக்கைன்ற பேரில் நாடகம் தான் பண்ணிட்டு இருப்பானுங்க. பக்தின்ற பேரில் நாடகத்தை நடத்தி கொண்டிருப்பவர்களும் இந்த சங்கிகள். இந்த அதுலேயும் குறிப்பாக வடக்குல இருந்துட்டு ராமனுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து போத்தி பார்த்தாங்க. அது அன்னைக்கே தமிழ்நாட்டு மக்கள் செருப்பால் அடித்து விரட்டி விட்டு இந்த சங்கி பயல்களை வந்துட்டு ஓட விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பிள்ளையாரையும் கொண்டு வந்து நிறுத்தி பார்த்தாங்க. அந்த பிள்ளையார் அரசியலையும் உங்களுக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு உடனே தான் இந்த கருப்பர் கூட்டம் வேர்சஸ் கந்த சஷ்டி பிரச்சனை உருவானப்ப எல்முருகன் தான் இப்போ பாஜக தலைவராக இருக்கிறாரு. அதை ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு இவனுங்க லேட்டாக ரியாக்ஷன் பண்ணி இவனுங்களுக்கு அரசியல் பண்ண எதுவும் இல்லைன்றதை இந்த கந்த சஷ்டி விவகாரம் பிரச்சனை கையில் எடுத்துக்கிட்டு இவனுங்க வந்துட்டு வேல் யாத்திரை நடத்துறன்ற பேரில் ஏகப்பட்ட காமெடி பண்ணானுங்க. அப்பயே இவனுங்களுடைய முருக பக்தி எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது வெளிப்படையாக தெரியும். கேடி ராகவன் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பைப்பில் குறிப்பாக வந்துட்டு இன்னும் சில பார்ப்பனர் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மாப்ஸ்டிக்லலாம் வேலை செஞ்சு வச்சாங்க. இன்னும் சில பாஜகவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் அட்டையில் இருக்க முருகனுடைய படத்தை வச்சுட்டு பூஜை பண்ண. ஏன்னா பல பார்ப்பனர் வீட்டில் முருகனுடைய படம் வந்துட்டு முருகனுடைய படமாகவே இருக்காது. அந்த கந்த சஷ்டி விவகாரம் பிரச்சனையில வந்துட்டு பாஜகவை நடத்தின அந்த வேல் யாத்திரை விஷயத்திலே வந்துட்டு இவனுங்க எந்த அளவுக்கு முருகனை வந்துட்டு முருகை பத்தி இவனுங்களுக்கு இருக்குன்ற வெளிப்படையாக தெரிஞ்சது. அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் வந்துட்டு இப்போ தத்தி பையன் அண்ணாமலை அவர்களும் பண்ணியிருக்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை தான் வழக்கமாக ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா, என் மண் என் மக்கள் அப்படின்ற பேர்ல நடைபயணம் போறேன்னு சொல்லிட்டு உலகத்திலே ஒரு நடைபயணத்தை பார்ட் டைம் நடைபயணமாக வந்து நடத்திட்டு இருக்கிற ஒரே நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அண்ணாமலை அவர்கள். அதை காமெடியாக பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறத வந்துட்டு பெரிய ஒரு நடைப்பயணமாக சொல்லிட்டு காமெடி பீஸாக சுற்றிட்டு இருக்கிற இந்த அண்ணாமலை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராயக்கோட்டைக்கு போயிருக்கிறாரு. அங்கே இருக்க சங்கி நிர்வாகிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா அண்ணாமலை மனசு குளிரணுமேன்றதுக்காக மேலதாளம் மற்றும் காவடி ஆட்டத்தோட அண்ணாமலைக்கு வரவேற்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அங்கதான் வந்தது அண்ணாமலைக்கு ஆப்பு. அந்த காவடி ஆட்டத்தை பார்த்துட்டு இருந்த அண்ணாமலை கம்முன்னு வாயா மூடிட்டு நடைபயணம் தானே, நம்ம வந்து நடக்கிற வேலையை மட்டும் பண்ணணுமே அப்படின்ட்டு இல்லாமல் அந்த காவடியை வாங்கி ஆட்டம் போட்டிருக்கிறாரு. அப்படி ஆட்டம் போடும்போது என்ன பண்ணிட்டாருனாக்கா அந்த செருப்பு காலில் போட்டிருந்ததை கழட்ட மறந்துட்டாரு. ஏதாவது ஒரு வேலையை ரோட்டில் போகும்போது அங்கே ஏதாவது சின்னதாக ஒரு சாமி ஊர்வலத்தை நாலு பேர் வந்துட்டு எடுத்துட்டு வந்தால் கூட அதை நாம் போட்டிருக்க செருப்பை கழட்டி வச்சுக்கிட்டு சாமி ஊர்வலம் போகிற வரைக்கும் சாமி கும்பிட்டுட்டு தான் போவோம். அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பாத யாத்திரைக்கு போகிறவங்களும் இந்த காவடி ஆட்டம் வர ஆடிட்டு யாராவது வந்தாங்கனாக்கா நம்ம பக்தர்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவானாக்கா ஒரு ஓரமாக நின்று அந்த செருப்பை கழட்டி விட்டுட்டு அந்த காவடி ஆட்டம் போகிற வரைக்கும் பொறுமையாக ஓரமாக நின்று இருப்பாங்க. அதுதான் வந்துட்டு பக்தியோடு இருக்கவங்களுடைய தன்மை. அண்ணாமலைக்கு தான் பக்தின்றதெல்லாம் கிடையாது. அண்ணாமலைக்கு வந்துட்டு எந்த விதம், அதான் வந்துட்டு தேச பக்தியும்பா தெய்வ பக்தியும்பா, ஆனால் இவனுக்கு எந்த ஒரு பக்தியும் இல்லைன்றதான் வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். அதே இந்த அண்ணாமலையோட பக்தி, எல்முருகனோட பக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நாடகம் அப்படின்றது வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா இவனுக்கு பக்தி கிடையாது, எல்லாமே அரசியல், எல்லாத்துலேயுமே அரசியல். அப்போ அதனால தான் அந்த செருப்பை கழட்டாமலே தத்தி பையன் வந்துட்டு ஆட்டம் போட்டிருக்கிறான். சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ வந்துட்டு வைரல் ஆகுது. அண்ணாமலை செருப்பு காலோட காவடியை தூக்கி ஆட்டம் போட்ட விஷயம் வந்துட்டு வைரல் ஆன உடனே கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துட்டு அண்ணாமலைக்கு மிகப்பெரிய கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருக பக்தர்களின் மனதை வந்துட்டு அண்ணாமலை வந்து புண்படுத்திட்டாரு, முருக கடவுளை அவமதித்திட்டார் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழ் கடவுளான முருகனை வேலாகவும் மயிலாகவும் காவடியாகவும் சேவல் கொடியாகவும் பல்வேறு வடிவத்தில் நாம் வழிபாடு செய்து வருகிறோம். அதில் காவடியில் பால் காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி, சந்தன காவடி, சர்ப்ப காவடி மற்றும் பல காவடிகள் பயபக்தியுடன் பக்தர்கள் காவடி எடுத்து இறைவனை வழிபாடு செய்து வருகிறார்கள். தமிழ்நாடு பாஜக தலைவர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் காலில் காலணி அணிந்து கொண்டு காவடி ஆட்டம் ஆடுவது போன்ற போட்டோ வலைதளத்தில் பரவி வருகிறது. நாம் வணங்கும் தெய்வத்தின் அடையாளத்திற்கு உரிய மதிப்பு கொடுக்காமல் போகிற போக்கில் விளையாட்டு பொருள் வைத்து ஆடுவது போல ஆடுவது இந்து மக்களின் தமிழ் கடவுளான முருகனை அவமானப்படுத்தியது ஆகும். தமிழகம் மற்றும் அண்டை மாநிலத்தில் இருந்து கூட காலில் செருப்பு அணியாமல் சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு கூட முருக பக்தர்கள் பல நாட்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து வருகின்றனர். அவ்வாறு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் தங்களை துன்புறுத்தி கொண்டு பல கிலோமீட்டர் தூரம் வெறும் காலிலேயே நடந்து முருகனை வழிபடுகின்ற ஆன்மீக பூமி இது. ஆன்மீக ஆதரவாளர் போல் பேசுகின்ற நோட் this point, ஆன்மீக ஆதரவாளர் போல் பேசுகின்ற திரு அண்ணாமலை அவர்கள் முருக கடவுளை அவமானப்படுத்தியது போலவும் லட்சக்கணக்கான முருக பக்தர்களை மனம் புண்படுத்துவது போலவும் நடந்து கொண்டது வேதனைக்குரியது, விரும்பத்தகாதது. காலணி அணிந்துதான் காவடி எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் காவடியை தொடாமல் தவிர்த்திருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்ற மக்களும் கண்டு கொள்ளாமல் ஆடிக்கொண்டு இருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய செயல் மன்னிக்க முடியாத செயல் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். புண்பட்ட முருக பக்தர்கள் மனதிற்கு ஆறுதலுக்காவது முருக பக்தர்கள் அனைவரிடமும் முருக கடவுளிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேளுங்கள். இங்ஙனம் சூரியமூர்த்தி மாநில செயலாளர் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட கண்டன அறிக்கையை வந்துட்டு அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுல அந்த கண்டன அறிக்கையிலே பாருங்க, ஆன்மீக ஆதரவாளர் போலன்னு சொல்லிட்டு அண்ணாமலையோடைய போலி முகத்தை கிழிச்செறிஞ்சிருக்கிறாங்க. இந்த பாஜக சங்கிகளை பொறுத்த வரைக்கும் பக்தி அப்படின்றது ஒரு பகல் வேஷம் தான். இவனுங்களுக்கு உண்மையிலே பக்தி கிடையாது. அந்த பக்தியை வச்சுட்டு எப்படி மத அரசியல் பண்ணலாம், எப்படி மாற்று மதத்தினர் மீது வந்து துவேஷத்தை பரப்பலாம், சொந்த மதத்தினரையே வந்துட்டு எப்படி வந்துட்டு ஜாதியா பிரித்து வைக்கலாம் அப்படின்றத பார்க்குற வேலையை தான் இவங்க வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்ப சமீபத்தில் பாருங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் வளாக திறப்பு நிகழ்ச்சி வந்துட்டு நடக்க இருக்குது. அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு ராமன் சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்றதுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு என்ன அருகதை இருக்குன்ற மாதிரி நான்கு சங்கராச்சாரியார்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சங்கிகள் அதை பத்தியெல்லாம் வாயவே திறக்கல. ஏன்னா இவனுங்களுக்கு வந்துட்டு என்னன்னாக்கா சனாதனத்தின் படிதான் மக்களை இவனுங்க பிடிச்சிட்டு இருக்கிறானுங்க. அந்த சனாதனம் சொல்ற வழியில தான் இவங்க வந்துட்டு செயல்பட்டு இருக்காங்கன்றது இதெல்லாம் உதாரணம். இந்த மாதிரி சூழல்ல இந்த இவர்களுடைய பக்தி அப்படின்றது வெறும் போலி வேஷம் அப்படின்றத புரிஞ்சு கொள்ள வேணும். அதோட முக்கியம் என்னன்னாக்கா காயத்ரி ரகுராம் அவர்களும் க அண்ணாமலை அவர்களுக்கு பயங்கரமான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல அண்ணாமலை கத்துக்கொட்டு இது போன்ற அவமதிப்புகள் செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தத்தி பையன் அண்ணாமலைக்கு சரியான பதிலடியை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்றது என்னன்னாக்கா, இந்த அண்ணாமலை முதற்கொண்டு பாஜகவினர் போ சொல்லுகின்ற பக்தி என்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அரசியலுக்காக போடுகின்ற பகல் வேஷம் அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் முருகனை அவமதித்து விட்டார்கள், கந்த சஷ்டியை அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அளவில் திரண்ட எந்த ஒரு முருக பக்தர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அண்ணாமலைக்கு எதிராக வந்துட்டு வாயை துறைக்கலை. காயத்ரி ரகுராமும் கொங்கு வேளாள கவுண்டர் பேரவை மட்டும்தான் இதுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்களே தவிர இந்த ஆன்மீக ஆதரவாளர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்னு சொல்லி கொள்ளக்கூடிய வலதுசாரிகள் இருக்கக்கூடிய ஒரு பயலும் இந்த வரைக்கும் வாயை திறக்கலை. அப்படின்னாக்கா இவனுங்களுடைய இந்த பாஜக சங்கிகளோட செயல்பாடு என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. இந்த இவங்களுடைய இந்த கேடுகட்ட பக்தி வேஷத்தை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பனே, நான் தான் சாமியை தொட முடியும்னு தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.